வீரா சீரியலில் நாளைக்கு என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நானும் நீயும் பிரியறதை நினச்சா கூட அந்த மனுஷனுக்கு இவ்வளோ வருத்தம் இருக்காது. தொலைஞ்சா தொலைது சனியை அப்படின்னு நினைப்பாங்களே தவிர வேற ஒரு மாதிரி நினைக்க மாட்டாங்க. ஆனால் ராகவனும் கண்மணியும் பிரியறதை நினச்சா அந்த ஆள்னால ஏற்றுக்கவே முடியாது. இதை நினச்சிக்கிட்டு அந்த மனுஷன் இன்னும் எத்தனை நாளைக்கு தூங்காமல் கிடக்க போறாரோ, எல்லாமே உன்னால தான் அப்படின்னு மாறன் வீராவை திட்டுறாங்க. இங்கே பாரு, எல்லாம் என்னால தான் நீ சொல்லாத. நான் கேட்கும் போதே நீ டைவர்ஸ் பத்திரத்தில் கையெழுத்து போட்டிருந்தீன்னா எந்த பிரச்சனையும் இல்லை. நீ தான் என்னோட ஆசையெல்லாம் நிறைவேறணும் அப்படி இப்படின்னு ஏதேதோ சொல்லி இன்னைக்கு இந்த நிலைமைக்கு நீ கொண்டு வந்து வச்சிருக்கிறதுக்கு காரணமே நீ தான் சொல்கிறாங்க வீரா. ஆமாம்மா, என் மேலே தான் தப்பு. நீ வச்சிருந்த டைவர்ஸ் பத்திரத்தை நான் தான் கொண்டு எங்கள் அப்பாட்ட கொடுத்தேன் அப்படித்தானே அப்படின்னு மாறன் கேட்கும்போது சமாளிக்கிறாங்க வீரா. ஜாலியாக ஜோடி புறாவாக சுற்றிக்கிட்டு இருந்தவங்களை சண்டைக்காரராக்கி விட்டுட்டு தெரியாத உலகமாக கேடியே இருக்கிற நீ டபுள் கேம் ஆடிக்கிட்டு இருக்கிற உனைய என் கூட சேர்த்து உன்னை உதாரண தம்பதிகள் ஆக்கிட்டாங்களே எங்கள் அப்பா.
ஒன்றுமே
அதை நினைக்கும் போது தாண்டி என்னால் தாங்கிக்கவே முடியல. புருஷன் பொண்டாட்டினா எப்படி இருக்கணும்னு சொன்னாரு, உன்னை மாதிரி என்ன மாதிரி இருக்கணும்னு சொன்னார்ல.
இந்த
நடிப்பெல்லாம் என்கிட்ட போடாதடி, உன்னை மாதிரி விட்டு கொடுத்து போகணும்னு சொல்றாரு. ஒரே ஒரு நாள் சிசிடிவி கேமரா வச்சு என்னை வாட்ச் பண்ணாங்கன்னு வச்சு அதுக்கப்புறம் என் மேலே இருக்கிற கோவத்தையெல்லாம் தூக்கி போட்டுட்டு உன் மேலே உன் கொட்டி அழுவுவாரடி.
கோ
அவர் சொன்னதை கூட நான் சமாளிச்சுக்குவேன். ஆனால் அவர் உன்னை பாராட்டின போது நீ எதையோ சாதிச்ச மாதிரி அப்படி ஒரு ரியாக்ஷன் கொடுத்த பாரு, கன்ஃபார்மாக அவார்டு வாங்கிடுவிடி.
நீ
ஆமாம், இன்னொன்று என்னமோ சொன்னீங்க, சொன்னேன்ல, என்ன சொன்னேன்? ஏதோ உங்கள் அக்காவுக்கே அட்வைஸா? ஆஹா, என்ன உருட்டு உருட்டுன்னு நீ உருட்டுன உருட்டுல அந்த கந்தர்வகோட்டை சமஸ்தானமே ஆடிப்போச்சு தெரியுமாடி.
என்னை
யாராவது நல்ல விதமாக சொன்னா தான் உனக்கு பொறுக்காதேங்கிறாங்க வீரா. ஏண்டி உண்மையிலுமே அப்படி இருந்தா பரவாயில்ல, உண்மையிலுமே அப்படித்தான் இருக்கியா?
ஆனால் நீ
மனசாட்சி தொட்டு சொல்லிடி பார்க்கலாம். ஆனால் ஒன்று, நீ போட்ட ட்ராமா யாருக்கும் ஒர்க் அவுட் ஆகுதா இல்லையா, ஆனால் எங்கள் அப்பாவுக்கு நங்கூரமான மாதிரி அப்படி ஒர்க் அவுட் ஆகி இருக்குதுடி. ஆனால் கண்மணியும் ராகவனும் மாட்டிக்கிட்டாங்களேன்னு நினைக்கும் போது தான் எனக்கு கொஞ்சம் கவலையாக இருக்குதுங்கிறாங்க மாறன். ஐயோ, நான் இதை மறந்தே போயிட்டேனே. மாமா ஒரு வேளை அவங்க ரெண்டு பேர்த்தையும் கேட்டுட்டா என்ன பண்ணுறதுன்னு கேட்குறாங்க வீரா. கேட்டால் ஏதோ பதில் சொல்லுவாங்கல்ல, சொல்லட்டு விடு, நீ தான் வசமாக மாட்டுவேங்கிறாங்க. டேய் அச்சோ போச்சுடா. அவங்க ரெண்டு பேர்த்தையும் டைவர்ஸ்க்கு அப்ளை பண்ணுவீங்களான்னு கேட்பாங்க, கேட்காம விடுவாராங்கிறாங்க மாறன். ஐயோ, அவங்க ரெண்டு பேரும் அந்த டைவர்ஸ் பத்திரமே என்னன்னு தெரியாது, அவங்க அதை பார்க்கவும் இல்லை. அப்படி இருக்கும்போது அவங்கள கேட்டால் அவங்க என்ன பதில் தான் சொல்லுவாங்கன்னு கேட்குறாங்க வீரா.
எங்கள் அண்ணனை
கேட்டால் நூறு தடவை வேணாலும் சத்தியம் பண்ணுவான் அப்படிங்கிறாங்க. ஐயோ, மாமா கண்டிப்பாக கேட்பாராங்கிறாங்க. இப்போ யோசிச்சு என்ன பிரயோஜனம், எங்கள் அப்பா கண்டிப்பாக கேட்காமையெல்லாம் விட மாட்டாங்க, கேட்கத்தான் போகிறாங்கங்கிறாங்க மாறன். இப்போ என்னடா பண்ணுறது, ஏதாவது ஒன்று சொல்லுடா அப்படின்னு கேட்குறாங்க வீரா. அந்த டைவர்ஸ் பேப்பரையெல்லாம் தூர தூக்கி போட்டுட்டு பேக்கில் போட்டுக்கிட்டு அலையாத, இனிமேலாவது உண்மையாயிரு அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க மாறன். ராகவனும் மாறனும் சாப்பிட்டுட்டு இருக்கிறாங்க. கண்மணியும் வீராவும் பரிமாறிக்கிட்டு இருக்கிறாங்க. இன்னைக்கு எல்லாம் அத்தையோட சமையல் தானே, அப்பாடா அந்த சமையல்காரன் வீட்டை விட்டு வெளியில போனதுக்கு அப்புறம் தான் இப்பதான் சாப்பிட்ற மாதிரி இருக்குன்னு சொல்லிக்கிட்டே சாப்பிட்றாங்க மாறன். ஆமாமா, அத்தையோட சமையல் தான், நல்லா சாப்பிடுங்கன்னு பரிமாறுறாங்க வீரா. டேய் ராகவா, என்னடா கொறிச்சுக்கிட்டு இருக்கிற, கூச்சப்படாம வேணுங்கிறத வாங்கி சாப்பிடு. அதான் அந்த சமையல்காரன் வீட்டை விட்டு வெளியே போயிட்டானல்ல, இதெல்லாம் அத்தையோட சமையல் தான், கொச்சப்படாம வேணுங்கிறத வாங்கி சாப்பிட்றா, திருப்தியா சாப்பிடு, அள்ளி சாப்பிடுங்கிறாங்க மாறன். ராமச்சந்திரன் சாப்பிடலான்னு வந்து உட்காடுறாங்க. வாங்க மாமா உட்காருங்க, நான் பரிமாறுறேங்கிறாங்க கண்மணி. நீ எனக்கு பரிமாற வேண்டாமாங்கிறாங்க. ஐயோ மாமா ஏன் இப்படி சொல்றீங்கன்னு கேக்குறாங்க கண்மணி. ஆமாமா நீ இப்படி ஒரு முடிவு எடுத்திருக்க கூடாது.
வீட்
வீட்டுல நான் ஒருத்தன் இருக்கும்போது என்ன கேட்காம நீங்களா ஒரு முடிவு எடுத்தா எப்படி? வீட்டுல நல்லது கெட்டதை எடுத்து சொல்றதுக்கு பெரியவன் நான் இருக்கேன். பெத்தவ தாய் இல்லாம இருக்கலாம், ஆனா தகப்பன் நான் இருக்கிறனால பெரியவனா நான் இருக்கிறதுக்கு என்ன அர்த்தங்கிறாங்க.
இந்த வீட்டில்
மாமா என்ன சொல்ல வரீங்கன்னு கேக்குறாங்க கண்மணி. நீ ஒன்றும் பேசாதம்மா, விஷயத்த கேள்விப்பட்டதுலேருந்து எனக்கு எவ்வளவு ஒரு கஷ்டமா இருக்கு தெரியுமா?
இந்த நினைச்சா
நினைச்சா சேர்ந்து வளர்க்கும், நினைச்சா வேண்டான்னு பிரிஞ்சு போறதுக்கும் இது ஒன்றும் விளையாட்டு கிடையாது, இது வாழ்க்கை. யார் வீட்டில் தான் சண்டை இல்லாம இருக்கு? புருஷன் பொண்டாட்டினா சண்டை வரத்தான் செய்யும். சண்டை வந்ததுக்கெல்லாம் சேர்ந்து வாழ வேண்டாம், இனிமே பிரிஞ்சு போயிடலாம்னு நினைச்சா எத்தனை வீட்டில் பிரிஞ்சு போறது? ஒரு கட்டத்துல பிடிக்காதவங்களே இன்னைக்கு வாழ்க்கையை புரிஞ்சுக்கிட்டு சேர்ந்து வாழ்ந்து சந்தோஷமா இருக்கிற நேரத்துல உங்களுக்கு என்னமா வந்துச்சு திடீர்னு இப்படி பிரிஞ்சு போறேங்கிறீங்க? இந்த விஷயத்துல நான் ஏதோ தப்பு பண்ண மாதிரி என் மனசு உறுத்திக்கிட்டே இருக்குது தெரியுமாங்கிறாங்க ராமச்சந்திரன். ஐயோ மாமா நீங்க என்ன சொல்றீங்கன்னு எனக்கு ஒண்ணுமே புரியலைங்கிறாங்க கண்மணி. ஓ உனக்கு புரியலையா, இரு புரிய வைக்கிறேன்னு சொல்லிட்டு ராமச்சந்திரன் அங்க போய் அந்த டைவர்ஸ் பத்திரத்தை கொண்டு வந்து கண்மணி கையில கொடுக்குறாங்க. கண்மணி அதை வாங்கி படிக்கிறாங்க. ராகனும் அந்த டிவோர்ஸ் பத்திரத்தை வாங்கி படிக்கிறாங்க. என்ன இவ்வளவு நாளா எங்க முன்னாடி சந்தோஷமா இருக்கிற மாதிரி நடிக்கிறீங்க, ஆனா உங்களுக்குள்ள ஏதோ ஒரு பிரச்சனை இருக்கு, இது வரைக்கும் எங்க கிட்ட சொல்லாம இருந்திருக்கீங்கல்ல ரெண்டு பேரும்.
ஏமா
இது உன் குடும்பம் இல்லையா, வெளியில ஒன்னும் உள்ள ஒன்னும் நடிச்சிட்டு இருக்கீங்க, எப்படி ஒரு குடும்பத்துல இப்படி எல்லாம் நடிக்க முடியுதுன்னு கேக்குறாங்க ராமச்சந்திரன். நீ இங்க சந்தோஷமா இருக்கேன்னு உங்க அம்மா அங்க எவ்வளவு நிம்மதியா சந்தோஷமா இருப்பாங்க. ஆனா ஏதோ பொண்ணோட வாழ்க்கை சந்தோஷமா நல்லா நிம்மதியா இருக்கான்னு நினைச்சுக்கிட்டு அவங்களும் அங்க சந்தோஷமா நிம்மதியா இருப்பாங்க. ஆனா இங்க இப்படி நடந்துகிட்டு இருக்கிறது அவங்களுக்கு தெரிஞ்சா எவ்வளவு சங்கடப்படுவாங்க. நீ இப்படி ஒரு முடிவு எடுக்கிறதுக்கு முன்னாடி எங்க எல்லாத்த பத்தியும் யோசிச்சு பாத்தியா, உனக்கு அப்படி என்ன இங்க கஷ்டம் இருக்கு? ராமச்சந்திரன் பேச பேச கண்மணி யோசிக்கிறாங்க. ஓஹோ அப்ப வீராவும் மாறனும் தான் இப்படி ஒரு ஏற்பாடு பண்ணியிருப்பாங்களா, சரி இவங்களோட வேலையத்தான் இருக்கும், சரி இப்ப நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு கண்மணி யோசிச்சு அவங்க ஒரு திட்டம் போட்டு சொல்றாங்க.
ஏண்டா
ராகவா நீ கூட ஒரு வார்த்தை என்கிட்ட சொல்லலையில, எந்த ஒரு முடிவு எடுத்தாலும் அப்பவெல்லாம் என்கிட்ட வந்து சொல்லுவேன், ஆனா இப்படி ஒரு முடிவு ரெண்டு பேரும் எடுத்திருக்கீங்கன்னு என்கிட்ட ஏன்டா சொல்லல? கண்மணியை உனக்கு கட்டி வச்சா உன் வாழ்க்கை நல்லா இருக்குன்னு முடிவு எடுத்ததே நான் தான், ஆனா என்கிட்ட கூட சொல்லாம நீங்க ரெண்டு பேரும் எப்படி இப்படி முடிவு எடுக்கலாம்னு ராமச்சந்திரன் கேட்க பதில் பேச முடியாம இருக்காங்க ராகவன்.
அப்பா நீ
நீங்க நினைக்கிற மாதிரி இதை பத்தி எனக்கு எதுவுமே தெரியாதுங்கிறாங்க ராகவன். ஆமா மாமா அவருக்கு எதுவுமே தெரியாது, தப்பெல்லாம் என் பேர்ல தான்ங்கிறாங்க கண்மணி. இந்த டைவர்ஸ் பத்தி அவருக்கு எதுவுமே தெரியாது, இந்த பத்திரத்தை நான் தான் வாங்கினேன்னு கண்மணி ஒத்துக்கிறாங்க. இது என்னடா இது, இது புது உல்டாவெல்லாம் இருக்கு அப்படின்னு மாறனும் வீராவும் பாக்குறாங்க. மாமா யாரோட முடிவும் இல்லாம நான் இப்படியெல்லாம் ஒரு முடிவை எடுக்கவே மாட்டேன், அதுவும் தவிர உங்க மகன் என்னைய மத்தவங்க பொறாமப்படுற அளவுக்கு நல்லா சந்தோஷமா வச்சிருக்காரு, அப்படி இருக்கும்போது நான் எதுக்கு டைவர்ஸ் பத்திரத்துல கையெழுத்து கேட்க போறேன், கையெழுத்து போட்டு நாங்க ரெண்டு பேரும் பிரிய போறோம்ங்கிறாங்க கண்மணி.
சரி
அப்ப எதுக்கு இந்த மாதிரி நோட்டீஸை வாங்கி வச்சிருக்கேன்னு கேக்குறாங்க ராமச்சந்திரன்.
ஆமா
கல்யாணமான புதுசுல நான் பிரியறேன்னு சொல்லிட்டு அப்போ ஒரு மனநிலைமையில இருந்தேன், அது உங்களுக்கே தெரியுமல்ல, நீங்களும் என்னை சமாதானப்படுத்தி நீங்க இந்த வீட்டுக்கு கூட்டிட்டு வந்துட்டீங்க. அதுக்கப்புறமா அப்ப ஏதோ ஒரு வேகத்துல இந்த பேப்பரை நான் வாங்கிட்டேன் மாமாங்கிறாங்க கண்மணி. நான் வாங்கினதெல்லாம் உண்மைதான், ஆனா இந்த வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறமா என்னோட மனநிலைமையை நான் மாத்திக்கிட்டேன் மாமா. இத்தனை நாளா இந்த பேப்பர் என்கிட்ட தான் இருந்துச்சு, இன்னைக்கு எப்படியோ தவறி போய் அது உங்க கையில சிக்கிருச்சு. இனிமே எந்த சூழ்நிலையிலையும் உங்க பையனை விட்டு நான் பிரியவே மாட்டேன். ஆனா அப்படியே பிரிஞ்சினாலும் என்ன மாதிரி முட்டாள்தனமான வேலையை யாருமே செய்ய மாட்டாங்க மாமா. அதுவும் தவிர இப்படி ஒரு நல்ல குடும்பம், நல்ல மாமனார், நல்ல புருஷன், இவங்களையெல்லாம் விட்டுட்டு யாராவது போவாங்களா?
கண்டிப்பா நான் இந்த மாதிரி எல்லாம் செய்ய மாட்டேன் மாமாங்கிறாங்க கண்மணி. இந்தாங்க மாமா, இதை உங்க கையாலேயே கிழிச்சு போட்டுருங்கன்னு சொல்லி கண்மணி கொடுக்குறாங்க. அப்பாடா, இப்பதாம்மா எனக்கு நிம்மதியா இருக்கு. இனிமே யாருமே பிரியறேன்னு கனவுல கூட நீங்க நினைக்க கூடாது. இங்க இருந்து யாருமே பிரியக்கூடாது. என் காலத்துக்கு அப்புறம் கூட நீங்க ரெண்டு பேரும் சந்தோஷமா இருக்கணும்னு சொல்றாங்க ராமச்சந்திரன். மாமா நீங்க நினைக்கிற மாதிரி நாங்க ரெண்டு பேரும் சந்தோஷமா வாழ்வோம் மாமா, நீங்க பார்க்கத்தான் போறீங்கன்னு சொல்றாங்க கண்மணி. அப்படியா, இப்பதான் கேட்கறக்கே சந்தோஷமா இருக்குதுமா, இதை சீக்கிரமா நான் தூக்கி போட்டுறேன் மாமா, நீங்க ஒன்றும் கவலைப்படாதீங்கிறாங்க. சரிம்மா, இப்ப சாப்பாட்டை போடு, நான் வயிறார சாப்பிட்றேங்கிறாங்க ராமச்சந்திரன். கண்மணி நீயே பரிமாறு அப்படின்னு ராமச்சந்திரன் கண்மணி கையால வாங்கி சாப்பிட்டுட்டு இருக்கிறாங்க. இந்த பக்கமா வீராவை பார்த்து சிரிக்கிறாங்க. வீராவும் கண்மணியை பார்த்து சிரிக்கிறாங்க. ஓஹோ, நீ இப்படி ஒரு பிளான்ல தான் இருக்கியா, ஆனா இந்த பிளானை பொறுத்த வரைக்கும் நான் உனக்கு சப்போர்ட்டா இருப்பேன்டி அப்படின்னு நினைக்கிறாங்க கண்மணி. வீராவும் மாறனும் கடையில இருக்காங்க. மாறன் வீராவை பாக்குறாங்க. அக்கா அங்க பாருங்களேன், மாறனா உங்களை சைட் அடிக்கிறாங்க பாருங்கங்கிறாங்க. வீராவும் திரும்பி பாக்குறாங்க.
மாறன்
மாறன் பக்கத்துல வராங்க. அக்கா இவ்வளவு நேரமா அங்க கோந்து பாத்துட்டு இருந்தவர் இப்ப நேரா உங்க பக்கத்துல வர்றாங்க பாருங்கங்கிறாங்க. அடைச்ச கொஞ்ச நேரம் கூட நிம்மதியா இருக்க விட மாட்டோம் போல இருக்கு, டார்ச்சர் பண்ணிக்கிட்டே இருக்கான் அப்படின்னு நினைக்கிறாங்க வீரா. அக்கா அங்க பாருங்களேன், ஒரு நிமிஷம் கூட உங்களை பிரிஞ்ச அண்ணனால இருக்க முடியல போல இருக்கு, இப்ப பக்கத்துலயே வராங்க பாருங்கங்கிறாங்க.
அக்கா உங்களை
வேண்டான்னு நினைச்சிருந்தா எப்பவே வேலையை விட்டு நிறுத்தி வீட்லயே இருக்க சொல்லியிருப்பாருல்ல, பக்கத்துல வச்சு பாத்துக்கணும்னு நினைப்பாரு போல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது ம் அப்படின்னு இருக்கிறாங்க வீரா.
உங்களை
பக்கத்துல வந்துட்டாங்க மாறன். இதை பாத்துக்கிட்டு இருந்த அந்த பொண்ணு சொல்லுதோ, ஐயோ அண்ணனை நான் தான் தப்பா புரிஞ்சுக்கிட்டேன் போல இருக்கு, அண்ணன் பாட்டுக்கு அவங்க பாட்டுக்கு போயிட்டு இருக்காங்க, நான் உங்களை தான் பார்த்து வர்றாங்கன்னு நினைச்சிட்டேங்காங்கிறாங்க. ஆனாலும் அண்ணனோட மார்க்கெட் உங்களுக்கு தெரியலக்கா, பக்கத்து கடையில இருக்கிற பொண்ணுங்கெல்லாம் அண்ணனை பார்த்து எப்படி சைட் எடுப்பாங்க தெரியுமாங்கிறாங்க. இதுக்காகவே அந்த பொண்ணுங்கெல்லாம் இந்த கடைக்கு தான் வருவாங்க, அண்ணன் நம்ம கிட்ட பேச மாட்டாங்களான்னு ஏங்கி இருக்காங்க தெரியுமா அப்படின்னு எல்லாம் அந்த பொண்ணு பெருமையா சொல்லிட்டு இருக்கும்போது என்ன இப்படி எல்லாம் பேச சொல்லி பாக்கெட் மணி ஏதாவது கொடுத்தானான்னு கேக்குறாங்க வீரா. அக்கா நான் சொல்றது பொய்யா உண்மையானு நம்ம கடையில இருக்கிறவங்கள வேணாலும் கேட்டு பாருங்க, ஒரு பொண்ணு அண்ணனோட பெரிய பச்சை குத்துற அளவுக்கு போயிருச்சு தெரியுமா, அண்ணனுக்கு தெரிஞ்சதுக்கு அப்புறமா இதெல்லாம் வேண்டான்னு அந்த பொண்ணுக்கு அட்வைஸ் பண்ணி அண்ணன் அனுப்புனாரு தெரியுமாக்கா அப்படிங்கிறாங்க. அடியே அப்படியா, நல்லா கலர் கலரா ரீல் விடுறீங்கடி அப்படிங்கிறாங்க வீரா. அப்படின்னா நான் சொன்னதையெல்லாம் நீங்க நம்பலையல்ல, இந்த கடையில எத்தனை பொண்ணுங்க அண்ணனை கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசைப்பட்டாங்க தெரியுமா, நீங்க ரெண்டு பேரும் கல்யாணம் முடிச்சுக்கிட்டு வந்ததுக்கு அப்புறமா உண்மையிலுமே எல்லாரும் விஷ் பண்ணாங்கன்னு நினைக்கிறீங்களா, பொறாமையில பொங்கிக்கிட்டு தாக்கா விஷ் பண்ணாங்க, இப்படி ஒரு வாழ்க்கை நம்மளுக்கு கிடைக்கலையேன்னு ஏக்கத்துல தான் இருக்காங்க நிறைய பேருங்கிறாங்க. அப்படியா, நீ சொல்றதையெல்லாம் கேட்டு எனக்கு காதே வலிக்குது, சரி நீ போய் உன் வேலையை பாக்குறியாங்கிறாங்க வீரா. மாறன் அங்க கஸ்டமருக்கு துணியெல்லாம் எடுத்து காட்டிட்டு இருக்கிறாங்க. இதை பார்த்து அந்த கீதா சொல்றாங்க, அக்கா இன்னொரு விஷயத்த நான் உங்ககிட்ட முக்கியமா சொல்ல மறந்துட்டேங்காங்கிறாங்க.
காலேஜ்
காலேஜ் பொண்ணுங்கெல்லாம் அண்ணன் புடவை எடுத்து போடுற அழகு பாக்குறதுக்காகவே நிறைய பேர் வருவாங்க அக்காங்கிறாங்க.
அக்கா
அக்கா அண்ணனை நல்லா முந்தானையில முடிஞ்சு வச்சுக்கோங்கக்கா, அண்ணனை பத்தி பயம் இல்லை, ஆனா எப்ப வேணாலும் எவ வேணாலும் வந்து அண்ணனை கொட்டிக்கிட்டு போயிடுவா, ஜாக்கிரதைங்கிறாங்க.
ஓ
அப்படியா, அப்படியே போனாலும் சந்தோஷப்படுற முதல் ஆள் நானா தான் இருப்பேங்கிறாங்க வீரா. மாறன் அவங்க வேலையை முடிச்சுட்டு அந்த வழியா போயிட்டு இருக்காங்க. மாறன் இப்படி வா அப்படின்னு கூப்பிடுறாங்க வீரா. என்னன்னு வந்து கேக்குறாங்க மாறன்.
அடுத்து
அடுத்தது பக்கெட் லிஸ்ட் என்னன்னு கேக்குறாங்க வீரா. எது என்ன விட நீ தான் இப்ப ரொம்ப ஆர்வமா இருக்க போல இருக்குன்னு கேக்குறாங்க மாறன். ஆமாமா உன்னோட லிஸ்ட் என்னன்னு தெரிஞ்சா அதை செஞ்சு முடிச்சுட்டு நான் பாட்டுக்கு போய்கிட்டே இருப்பேனாலுங்கிறாங்க வீரா.
நீ
கேட்கும் போதெல்லாம் சொல்ல முடியாது, எனக்கு தோணும் போது தான் சொல்ல முடியும். அவன் அவன் பக்கெட் லிஸ்ட் போட்டுக்கிட்டு அறுபது வருஷம் காத்திருக்காங்க, நீ என்ன அஞ்சே நாளையில முடிச்சிடுவே போல இருக்கு, அப்படியெல்லாம் கொடுக்க முடியாதுங்கிறாங்க மாறன். இவங்க ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்கும்போது கார்த்தி வந்து அது என்ன பக்கெட் லிஸ்ட்னு கேக்குறாங்க.
அது வீராவே சொல்லுவா, அவளையே கேட்டுக்கோங்கிறாங்க.
மாறன்.
அதுவா உங்க அண்ணனுக்கு நிறைய ஆசை இருக்கான், அந்த ஆசையெல்லாம் ஒவ்வொன்றா சொல்லிட்டு இருக்காரு, அவ்வளவுதான், வேற ஒன்றும் இல்லைன்னு சமாளிக்கிறாங்க வீரா.
வீரா
எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நான் சொல்றேன், ராகவன் ஆசைப்பட்டதெல்லாம் எங்க அப்பா சின்ன வயசுல இருந்து வேணுங்கிறத வாங்கி கொடுத்தாங்க. ஆனா மாறனுக்கு அப்படி இல்லை, ஆசைப்பட்டதெல்லாம் இது வரைக்கும் கிடைச்சதில்ல.
அவன் ஆசைப்பட்ட
அதனால அவனோட பக்கெட் லிஸ்ட்டும் பெருசா தான் இருக்கும், அவனோட ஆசையும் பெருசா தான் இருக்குங்கிறாங்க கார்த்தி.
சரி நீயும்
பார்த்து நடந்துக்கோ வீரான்னு சொல்லிட்டு போறாங்க கார்த்தி. டே என்னடா போற போக்குல ஏதோ அடி மனசுல இருந்து அப்படி ஃபீலிங்கா சொல்லுவீன்னு பார்த்தா போற போக்குல களைச்சு விட்டுட்டு போயிருப்பா போல இருக்கு, பேசாம போடாங்கிறாங்க மாறன். ஜவுளிக்கடையில வீராவும் மாறனும் நடிச்ச விளம்பரம் ஓடிட்டு இருக்கு. அதை கார்த்தி அங்க பாருடா மாறா, நீயும் வீராவும் நடிச்சது எவ்வளவு சூப்பரா இருக்கு பாருங்கிறாங்க. அடடா ஆமாண்டா, அந்த டைரக்டர் ஒரு வேலை பார்த்தாரு அப்படின்னு அந்த டைரக்டரை பத்தி புகழ்ந்து பேசுறாங்க மாறன். வீரா மாறன் கார்த்தி மூணு பேருமே அந்த பக்கமா ஓடிட்டு இருக்கிற அந்த டிவியில வர சீனை பத்தி பேசிட்டு இருக்காங்க. அங்கதான் கண்மணியும் உட்காந்துருக்காங்க. கண்மணி திரும்பி பார்த்துட்டு, ஓஹோ மூணு பேருமே என்னத்தான் கேலியை பேசி சிரிக்கிறீங்களா, என்னத்தான் கேலியை பேசி சிரிக்கிறீங்கன்னு எனக்கு நல்லா தெரியுது, இப்படி சந்தோஷமா சிரிச்சிட்டு இருக்கிறத எப்படி மாத்திரம் பாருங்கன்னு சொல்லிட்டு இந்த பக்கமா ராகவன் போன்ல பேசிட்டு இருக்காங்க. அவங்கள வந்து கண்மணி கூப்பிடுறாங்க, இங்க வாங்கன்னு கூப்பிடுறாங்க.
என்ன
கண்மணி என்ன விஷயம் அப்படின்னு கேக்குறாங்க. உங்க தம்பிங்க ரெண்டு பேரும் என்னை பார்த்து கேலி பண்ணி சிரிக்கிறாங்கன்னு சொல்றாங்க.
அது எப்படி
அவங்க பேசிட்டு இருக்கிறத உன்னை கேலியா பார்த்து சிரிப்பாங்கன்னு நீ நினைக்கலாம். மாறனும் கார்த்தியும் வேற ஏதாச்சும் பத்தி பேசிட்டு இருப்பாங்க. உனக்கு மாறனை பத்தி தெரியாதா, அவன் எப்பவுமே விளையாட்டா கேலியா ஏதாவது பத்தி பேசிட்டு இருப்பான், உன்னை பத்தி எல்லாம் பேச வாய்ப்பே இல்லைன்னு சொல்றாங்க ராகவன். அப்போ நான் சொன்னா நீங்க நம்ப மாட்டீங்கல்ல, உங்களுக்கு நிரூபிச்சு காட்டுறேன் வாங்கன்னு ராகவனை கையை பிடிச்சு இழுத்துக்கிட்டு கூட்டிட்டு வராங்க.
என்ன
என்ன பார்த்து தான் உங்க தம்பி ரெண்டு பேரும் கேலியா பேசி சிரிச்சாங்க அப்படின்னு கடைக்குள்ள புது பிரச்சனையை பெருசா உருவாக்குறாங்க கண்மணி. கடைக்குள்ள கண்மணி புது பிரச்சனையா குழந்தைங்களை பத்தி தப்பு தப்பா ராகவன் கிட்ட சொல்லி கொடுத்து பெரிய பிரச்சனையா உருவாக்கி சரியான ஆட்டம் ஆடுறாங்க. என்ன நடக்குது நாளை பார்க்கலாம்.